Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரோட omr ஷீட்டை நம்ம ஆன்லைன்லேயே வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸ்கேன் பண்ண காப்பி எப்படி வந்து டவுன்லோட் பண்ணுறது, யார் யாரெல்லாம் டவுன்லோட் பண்ணலாம், அதுக்கு என்னென்னலாம் தேவைப்படும் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு டிஎன்பிஎஸ்சி அப்படின்ட்டு சர்ச் பண்ணாலே போதும். ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். இது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? கிளிக் பண்ணி ஹோம் பேஜ் அப்படின்னு இருக்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ வேலை வாய்ப்பு வந்து போயிட்டு இருக்குது. யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுன்னாலும் சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். சரிங்களா? இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். டிஎன்பிஎஸ்சி தான் இப்போ கரண்ட்டில் வந்து நோட்டிஃபிகேஷன் இருக்குது. சரிங்களா? நம்ம இப்போ டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ, ஓகேவா? இந்த குரூப் ஃபோர்லாம் நம்ம நிறைய பேர் எழுதியிருப்போம். இப்போ குரூப் டூக்கான நோட்டிஃபிகேஷன் அவைலபிளாக இருக்குது. ஓகே, இப்போ வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னா ரிஜிஸ்டர் யூசர் அப்படின்ற ஆப்ஷனுக்குள்ளே நம்ம வந்து போயிடணும். அதில் அதில் வந்து ஏற்கனவே பதிவு செய்தோர் அப்படின்ற ஆப்ஷனில் போனால் உங்களுக்கு யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு வந்து ஆல்ரெடி தெரியும் இல்லையா? தெரிலனா வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களோட லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் கொடுத்து இங்கே வந்து கேப்சா வந்து கொடுங்க. ஓகேவா? டென் ப்ளஸ் டூ டுவெல், ஓகேவா? அதை வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சமர்ப்பி அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். ஓகே, கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை ஆன்சர் ஷீட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லையா? ஜஸ்ட்டு அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் நோட்டிஃபிகேஷன் அப்படின்ட்டு இருக்கும். நிறைய வந்து இருக்கும். இதில் வந்து நம்ம எது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு தானே கொடுக்க போகிறோம். அதனால் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், குரூப் ஃபோர் சர்வீசஸ்ன்ட்டு இது வந்து கொடுக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அடுத்த வருஷம் ஜூலை இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு வாட்டி டவுன்லோட் பண்ணுறதுக்கு கொடு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள், இரநூத்தி ஐம்பது ரூபாய் ஆகும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்த நோட்டிஃபிகேஷனுக்கான ஓஎம்ஆர். போன வருஷம் யாராச்சும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்ளை பண்ணி எழுதிருந்தீங்கன்னா உங்களுக்கான ஓஎம்ஆர் ஷீட்டை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இது கவுன்சிலிங் எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து ஓஎம்ஆர் ஷீட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வேணும்னா உங்கள் ஆல்ரெடி அஃபிஷியல் ஆன்சர் கீ எல்லாம் வந்திருக்கு இல்லையா, அதை வச்சு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் எழுதுனதெல்லாம் கரெக்டாக, என்னோடய மார்க் வந்து இல்லைன்னா கம்மியாக இருக்கா அப்படின்றத வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? டவுன்லோட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இங்கே வந்து பேப்பர் ஒன்னுன்ற இடத்துல டிக் மார்க் கொடுத்துட்டு விண்ணப்பிக்க அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுக்கணும். உறுதிப்படுத்தவும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இதிலே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேவா? மேக் பேமெண்ட் அப்படின்ட்டு அதான் இரநூத்தம்பது ரூபா கட்டணும்னு சொன்னேன் இல்லையா, அதான் வந்து கொடுத்துருக்காங்க. மேக் பேமெண்ட் கொடுத்தா நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து பேமெண்ட் வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு எந்த ஃபார்மேட் தேவையோ அதில் வந்து பண்ணிக்கலாம். இப்போ வந்து எஸ்பிஐ இ லைட்டுன்னு கொடுத்துட்டு ஆன்லைன் அப்படின்றதையும் வந்து கொடுத்துட்டு நீங்கள் கிரெடிட் கார்டோ டெபிட் கார்டோ எது யூஸ் பண்ணி வேணால் இந்த ப்ரொசீட் டு பேன்னு எழுதி நீங்கள் பேமெண்ட் வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி தான் வந்து பேமெண்ட் வந்து பண்ணணும். நீங்கள் இதில் நெட் பேங்கிங்கு, அதுக்கப்புறம் கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு, அது மாதிரி எது வேணாலும் சூஸ் பண்ணி பேமெண்ட் வந்து பண்ணிக்கோங்க.
நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு திரும்பவும் அந்த ஆன்சர் ஷீட் அந்த செக்ஷன் உள்ள போனீங்கன்னா உங்களுக்கு இங்கே வந்து டவுன்லோட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கேட்கும். இதை வந்து நீங்கள் ஃப இந்த ஒரு வருஷத்தில் அஞ்சு டைம் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், டவுன்லோடு கிளிக் பண்ண உடனே இங்கே ஜீரோ டைம்ஸ் அப்படின்ட்டு இதுவரை நான் இப்போ ஒரு டைம் கூட டவுன்லோட் பண்ணல இல்லையா, அதனால தான் அப்படி கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? டவுன்லோட் பண்ணிவிட்டு டவுன்லோட் பேப்பர் அப்படின்ற செக்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களோட omr sheet scan பண்ண காப்பி வந்து உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆகிடும். இந்த மாதிரி தான் ஒரு பிடிஎஃப் வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆகும். இதில் வந்து நீங்கள் மார்க் பண்ண விதம் எல்லாமே வந்து இதில் இருக்கும். சரிங்களா? என்னென்ன கொஸ்டினுக்கு என்னென்ன ஆன்சர் பண்ணீங்க அப்படின்றது அவங்களே வந்து கொடுத்துட்ருக்காங்க. உங்களோட நேமு டீட்டெயில்ஸ் எல்லாமே அப்படியே இருக்கும். ஓகேவா? இதுக்கு வந்து இரநூத்தம்பது ரூபா கட்டுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் இப்போ அவைலபிளாக இருக்குது. யாருக்காச்சும் அப்ளை பண்ணனாலும் சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.